வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஏன்பா viduthalai படத்தை பற்றி பேசுறது ஒரு பிக் டாபிக்கா அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. இந்த கான்டென்ட்ல முழுமையாக ட்ராவல் பண்ணி முடிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும் இந்த கான்டென்ட்டை எதுக்காக எடுத்திருக்கேன், ஒரு ரிவ்யூவை எதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு. இது ச மற்ற ரிவ்யூஸ் மாதிரி இருக்காதுங்க, கொஞ்சம் லென்த்தியாகவே போகும். ஆனால் ஒவ்வொரு செகண்டும் முக்கியமானது. ஃபுல்லாக பாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்கள்ல, ஒரு டைரக்டரே நினச்சாலும் அவர் எடுக்கிற படங்கள் எல்லாத்தையும் மாஸ்டர் பீஸாக கொடுக்க முடியாதுன்னு. இதில் விதிவிலக்கா இந்த மனுஷனை சேர்த்துக்கலாங்க, vetri Maaran. இதுக்கு முன்னாடி பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, வடசென்னை, அசுரன், இப்போ கடைசியாக viduthalai part one. இந்த vetri Maaran அப்படின்ற சிறைச்சாலை இருக்குல்ல, அதுலேருந்து ரசிகர்களாகி நம்மளுக்கு viduthalai கிடைக்கவே கிடைக்காதான் நினைக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஒவ்வொரு படமும் மாஸ்டர் பீஸாக மனுஷன் செதுக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த viduthalai முதல் பாகத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன், அந்த வைபில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு சில இயக்குநர்களோட படங்களை பார்க்குறப்ப மட்டும்தான் நமக்கு தூங்க முடியாத சில இரவுகள் ஏற்படும். அப்பேற்பட்ட இரவுகள் இதுக்கப்புறம் ரெண்டு நாள் எனக்கு காத்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவரோட இந்த படங்களை பார்த்து எனக்கு அந்த ஃபீல் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் வரைக்கும் எப்படி இதை பண்ணியிருப்பாங்க, இந்த அளவு நடந்திருக்குமா அது இதுன்னு யோசிக்க வச்சிருந்தாரு. இந்த viduthalai படத்துலையும் குத்தங்குறைய பெருசாக கிடையாதுங்க, அவ்வளோ விஷயங்களை யோசிக்க வச்சிருக்காரு. அதுவும் பியூரோக்ராட்ஸ் எதிர்த்து இந்த அளவுக்கு படங்கள் மூலமா கருத்துக்களை பதிவு பண்ண முடியுமா, ஆழமா பதிவு பண்ண முடியுமா அப்படின்றத இந்த மனுஷனோட படங்கள்ல இருந்து தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு ஆகச்சிறந்த இன்னொரு உதாரணம் தான் இந்த viduthalai. தான் ஒரு கோட் அப்படின்றத, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், அதை தான் கோட்னு சொல்லுவோம். தான் ஒரு கோட் அப்படின்றத திரும்ப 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 நிரூபிச்சுட்டே இருக்காரு vetri Maaran அவர்கள். ஓகே, இந்த படத்தை பத்தி பேசலாம், viduthalai. இந்த படத்தை இயக்குனது மட்டும் இல்லாம ஸ்கிரீன் பிளேலையும் ஒர்க் பண்ணியிருக்கவர் தான் vetri Maaran அவர்கள். ஸ்கிரீன் பிளே ஒட்டுமொத்தமா ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. இதுல vetri Maaran அவர்களோடு இணைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜெயமோகன் அவர்கள். அவர் எப்படிப்பா உள்ள வந்தார் அப்படின்றதையும் போக போக சொல்றேன். இந்த படத்துல முக்கியமான கேரக்டர்ஸ்ல நடிச்சிருந்தவங்க பார்த்தீங்கன்னா soori, Vijay Sethupathi, Bhavani Sri, G V M Gautham Vasudev அவர்கள் அண்ட் ராஜீவ் அவர்கள். ராஜீவ் அவர்களை பெரிய இயக்குனரா, பெரிய சினிமாட்டோகிராஃபரா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா மனுஷனுக்கு நடிப்பு திறமையே வேற லெவல்ல இருக்குங்க. இந்த படத்துல அப்பேற்பட்ட கேரக்டர்ல ஏற்று நடிச்சிருக்காரு, அவ்வளோ சூப்பராக இருக்கு. சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா வேல்ராஜ் அவர்கள், நம்ம vetri சாரோட படம்னாலே உள்ள வந்துருவார் இல்லையா, அவரோட கை வண்ணம் வேற லெவல்ல இருக்கு. படத்துக்கு இசை பார்த்தீங்கன்னா இளையராஜா சார் அவர்கள். ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனிஸ் பண்ணியிருக்கு. ஒன்று ஆர்எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட், இன்னொன்று grass root film company. Okay, படத்தை பற்றின பேசிக்ஸை பார்த்துட்டோம். இப்போதான் படத்தோட முன்னோட்டத்தை பற்றி பேச போகிறோம். viduthalai இந்த படம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உண்மை கதை கிடையாது. நிறையா பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது இந்த படம் கொடுத்த இம்பாக்ட் காரணமாக இது உண்மையான கதை போல இருக்குப்பா அப்படின்னு. ஆக்சுவலாக உண்மை கதை இல்லைங்க.
துணைவன் அப்படின்ற சிறுகதை ஒன்று இருக்கு. நைன்டீன் நைன்டி டூல வெளியாகி இருந்துச்சு. அது அந்த டைம் தான் பிரசுரிக்கப்பட்டிருந்துச்சு. அது எழுதுனது தான் ஜெயமோகன் அவர்கள். இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக ஸ்கிரீன் பிளே இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வெற்றிமாறன் சாரோட ஜெயமோகன் உள்ள கை கோர்த்தாருன்னு சொல்லிட்டு. அவர் எழுதின அந்த துணைவன்ன்ற சிறுகதையை தான் இப்ப விடுதலை அப்படின்ற படமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக அந்த சிறுகதையை அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வந்துட்டாங்க படமா அப்படின்னு நினைச்சுன்னா அதுதான் தப்பு. ஏன்னா அந்த துணைவன் கதையில பாத்தீங்கன்னா மூணே மூணு கேரக்டர் தான் அந்த கதையை ஆரம்பிக்கும். ஒரு ஜீப் ஒன்று ஆள் அரவு மட்டும் ஒரு நடு காட்டுக்குள்ள நின்றுகிட்டு இருக்கோம். அப்ப மாணிக்கம் அப்படின்ற கேரக்டர், இதை தான் சூர்யா அவர்கள் இந்த படத்துல போர்ட்ரே பண்ணியிருப்பாப்ல. அந்த கேரக்டர் கையில பெரிய துப்பாக்கியோடு அந்த ஜீப்பை நோக்கி மெல்ல நகர்ந்து வந்துகிட்டே இருக்கும். உள்ள பார்த்தா தளவாயும் கோனார் அப்படின்ற கேரக்டரும் இருக்கும். இந்த கோனார் கேரக்டர் தான் இந்த படத்துல பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணியிருப்பாங்க. இந்த மூணு பேருக்கு இடையில நடக்கிற கான்வர்சேஷன், அந்த ஜீப்புக்குள்ளேயே ஓட்டிட்டு போவாங்க. அந்த ஜீப்புக்குள்ளேயே மூணு பேருக்கு இடையில கான்வர்சேஷன் நடக்கும். மாணிக்கம், கோனார், அப்புறம் அந்த தளவாய். இதை தான் அந்த சிறுகதையோட ஆரம்பமா வச்சு ரொம்ப பெருசா கொண்டு போயிருப்பாங்க. இந்த படத்துல அந்த ஓப்பனிங் அப்படியே வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. சிறுகதையை அப்படியே ஓப்பனிங்கா மாத்திருக்காங்க இங்க. ஏன்னா சினிமா தரம்ன்ற ஒன்று உள்ள வந்தா தானே சினிமா படம் ஏத்துக்க முடியும். இல்லைன்னா டாக்குமெண்ட்ரி ஷார்ட் ஃபிலிம் முத்திர குத்திட்டு போயிடுவாங்களே. ஸோ இதனாலதான் வெற்றிமாறன் சார் இந்த சிறுகதையில ஸ்கிரீன் பிளே பெருசா கை வச்சு ஜெயமோகன் அவர்களோட உதவியோடு ஃபுல் அண்ட் ஃபுல் மாற்றி அமைச்சிருக்காங்க. ஆனா அந்த சிறுகதையோட உயிர் நாடி இருக்குல்ல, அது எங்கேயுமே சிதையலைங்க. அதை அப்படியே கண்டினியூட்டி குறையாம கொண்டு போயிருக்காங்க. Hats off. Okay, இந்த படத்துல என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட், என்னென்ன மைனஸ் பாயிண்ட், இதை பத்தி ஃபுல்லா நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை பத்தியும் பேசிடலாம். இந்த படத்துல வெற்றி சார் நிஜத்தோடு தொடர்பு படத்தை ஏதோ ட்ரை பண்ணியிருக்காரோ அப்படின்ற ஒரு ஐயம் எனக்கு எழுந்துச்சு. படம் பார்த்த சில பேருக்கு எழுந்திருக்கும் நம்புறேன், அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு எழுந்திருக்கும் நம்புறேன். எதை வச்சு சொல்றேன்னா, இந்த படத்துல இந்த ஒரு போஸ்டர் ஒன்று வரங்க. ஆக்சுவலாக ட்ரெய்லர் இந்த போஸ்டர் வந்திருக்கும், படத்துலையும் வருது, மிஸ் ஆகலை. அதுல உழவன் மகன் அப்படின்ற ஒரு படத்தோட போஸ்டரா இடம் பிடிச்சிருக்கிறதா காமிச்சிருப்பாங்க. அந்த படத்துல நடிச்சிருந்தது விஜயகாந்த் அவர்கள். நைன்டீன் எயிட்டி செவன்ல அந்த படம் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. ஸோ இந்த போஸ்டர் இந்த படத்துல ஆக்சுவலாக படத்துல வந்த ஒரே ஒரு சினிமா போஸ்டர் இது ஒன்று மட்டும்தான். இந்த இடத்துல சினிமா போஸ்டர் வச்சு நமக்கு கொஞ்ச நேரம் ஸ்க்ரீன்ல பாக்குறப்ப அப்படி ஹோல்ட் ஆகிற மாதிரி அந்த போஸ்டர் வச்சிருக்காங்கன்னா எதை சொல்ல வராங்க? நைன்டீன் எயிட்டி செவன்ல இந்த கதைக்களம் நகர்தா என்ன, அந்த டைம்ல நடக்கிற மாதிரி கதையை அமைச்சிருக்காங்கன்னா என்ன? சரிப்பா, அப்படி அமைச்சா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, nineteen eighty seven December twenty fourth வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள். புரியுதா என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு? ஸோ அஇஅதிமுக ஆட்சியில இந்த கதை நடக்கிற மாதிரி சித்தரிக்க ட்ரை பண்ணியிருக்காரா என்ன? அதை எப்படி ஒரு போஸ்டர் வச்சு முடிவு பண்ண முடியும் உன்னால அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வரேன். இதே படத்துல ஒரு சில டைலாக்ஸ் வராங்க. அதுல வாத்தியார் வாத்தியார்னு குறிப்பிடுவாங்க. எம்ஜிஆர் சாரை எல்லாருமே எப்படி குறிப்பிடுவாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம், ஆப்வியஸ்லி வாத்தியார் தான். என்ன அந்த டைலாக்னு பார்த்தீங்கன்னா, படத்துல எவ்வளவு நல்லது பண்றாரு அப்படின்னு கௌதம் கேரக்டர், இந்த ஜிவிஎம் இருக்கார்லங்க, அவரு மக்கள் முன்னாடி பேசுவாப்ல.
படத்துல எவ்வளவு நல்லது பண்றாரு அப்படின்னா, படத்துல நடிச்சிட்டு இருந்த ஒருத்தர் தான் அங்க சிஎம் ஆயிருக்காருன்னு அர்த்தம். It means தலைவர் ஆயிருக்காருன்னு அர்த்தம். ஸோ அவரை எம்ஜிஆர் அவர்களை மறைமுகமா இந்த இடத்துல கோட் பண்றாங்களோ அப்படின்ற ஐயம் இருந்துச்சு. இன்னொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் கேரக்டர் இருக்குல்ல, இந்த படத்துல soori கேரக்டர் அடுத்தபடியாக முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்கிறது விஜய் சேதுபதி அவர்களோட கேரக்டர். இந்த கேரக்டரை பத்தி போலீஸே கொஞ்சம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கப்ப அதுல ஒரு போலீஸ் என்ன சொல்லுவாரு, வாத்தியார் வாத்தியார்னு இந்த பெருமாள் கேரக்டர் அடிக்கடி கோட் பண்ணுவாரு. அப்ப கடுப்பான அந்த போலீஸ் உயர் அதிகாரிகள், யோ என்னையா சும்மா வாத்தியார் வாத்தியார்னு, அவருக்கு பேர் இல்லையா, பெருமாள் தானே, அதை கூப்பிடு, என்ன வாத்தியார்னு, அவர் என்ன தலைவரான்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. புரியுதா எங்கெங்க போயிருக்குன்னு சொல்லிட்டு? மக்களை திரும்ப சொல்லிடுறேன், இந்த படம் உண்மை கதை கிடையாது. ஆனா உண்மையோடு தொடர்பு படுத்துற மாதிரி ஒரு சில வசனங்களோ காட்சி அமைப்புகளோ வந்திருந்துச்சு. எங்க கண்ணில் பட்ட விஷயத்தை உங்க கண்ணு கொண்டு வரோம், அவ்வளவுதான் மக்களே. அப்படி இன்னொரு விஷயம், வீரப்பன் அவர்களை காட்டுக்குள்ள பிடிக்கிறதுக்கு பெரிய போலீஸ் டீமே போச்சு பாத்தீங்களா. அந்த நேரத்துல ஒரு குற்றச்சாட்டு எழும்பு இருந்துச்சு. இது போல வனத்துல வசிச்சுக்கிட்டு இருக்க பெண்களை இந்த ஒரு சில போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தவறா பிரயோகப்படுத்துறாங்க, அவங்க கிட்ட மிஸ்பிஹேவ்லாம் பண்றாங்க, அது இதெல்லாம் சொல்லப்படுச்சு பாத்தீங்களா. அந்த குற்றச்சாட்டுகள் நிஜத்திலே நடந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லல, நிஜத்துல நடந்திருந்தா எப்படி இருக்கும்? இதையும் இந்த படத்துல ரத்தமும் சதையுமா பார்க்க முடிஞ்சது. நிர்வாண காட்சிகள்லாம் வரும் இந்த படத்துல, நிர்வாண காட்சிகள் இருக்கும். பிளர் பண்ணி தான் காமிச்சிருப்பாங்க ஆப்வியஸாக, அதில் எதுவுமே மாற்று கருத்து இல்லை. பட் ஆனால் அந்த சீன்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மேலே கோபம் வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும் அந்த காட்சிகள். நான் இந்த அளவுக்கு எமோஷன் ஆகி சொல்கிறேன்னா படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே புரியும் எதுக்காக நான் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ தான் நம்ம முக்கியமான கான்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த படத்தில் மைனஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மிங்க. ஆனால் ப்ளஸ் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு ப்ளஸ்ஸை சொல்லலாம். இல்லை மொதல் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா கேரக்டர் செலெக்ஷன். இந்தந்த கேரக்டருக்கு இந்தந்த நடிகர் நடிகைகள் கரெக்டாக இருப்பாங்கன்னு வெற்றிமாறன் சார் அப்படி பர்ஃபெக்டாக மெனக்கெட்டு செலக்ட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். soori அவர்கள் கேரக்டரை பற்றி பேசியா உடங்க யோசிச்சு பார்க்க முடியுமா நம்மளால? soori அவர்களை வெற்றிமாறன் சார் மாதிரி ஒரு பெரிய டிரெக்டர் ஹீரோவாக வச்சு படம் பண்ணுவார்னு பண்ணியிருக்காரு. soori அவர்களும் சளைக்கலைங்க, படத்தில் அப்படி நடிச்சிருக்காப்புல. vetri சாரோட ஹோப்பை அப்படியே காப்பாற்றிருக்காருன்னு தான் சொல்லணும். இவர் மட்டும் இல்லை, ஜி பிரகாஷ் அவர்கள் இருக்காங்களே இசையமைப்பாளர், அவரோட சகோதரி பவானி ஸ்ரீன்றவங்க இந்த படத்துல முக்கியமான ரோல் நடிச்சிருப்பாங்க. அந்த வெயிட்டான கேரக்டரை அவங்க தாங்குவாங்கன்ற எதிர்பார்ப்பு இந்த பட அறிவிப்பு சார்ந்து அந்த டைம்ல இருந்துச்சு. ஆனா படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது கரெக்டா எடுத்திருக்காருப்பா, பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுறாங்க அப்படின்ற ஃபீல் நம்மளுக்கே கிடைச்சதுங்க. இது மாதிரி ஒவ்வொரு கேரக்டரும், அதுலயும் குறிப்பா சேத்தன் சார் இருக்காரு பாருங்க, அவரை vetri சார் யூஸ் பண்ணியிருப்பார் இந்த படத்துல. படம் முழுக்க வராருங்க சேத்தன் சார், அவ்வளோ டைலாக் வேற அவருக்கு. எனக்கு தெரிஞ்சு சேத்தன் சாரோட கரியர்லயே இதுதான் சிறந்த மூவின்னு சொல்லுவேன். அவ்வளோ ஸ்கிரீன் ஸ்பேஸ் அவர் கொடுத்துருக்காரு vetri சார். ரெண்டாவது விஷயம் நடிப்பு. இந்த படத்துல நடிப்பு அசுரன் ஒருத்தர் இருக்காரு, விஜய் சேதுபதி அவர்கள். ஆனா என்ன, அவருக்கு படத்துல நிறைய சீன்லாம் கிடையாதுங்க. soori அவர்களுக்கு இருக்கிறதுலே பாதிக்கும் கம்மியாக தான் விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஸ்கிரீன் ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க. மற்றபடி படம் முழுக்க soori அவர்கள் நடிப்புல பட்டையை கிளப்பியிருக்காரு, கரெக்டாக வாங்கியிருக்காரு vetri சார் soori கிட்ட நடிப்பை. எப்படின்னா இப்போ ஒரு காமெடியனா நம்ம ஹீரோவா பார்க்க போறோம், நம்மளுக்கு அந்த டவுட் இருந்துட்டே இருக்கும், என்னப்பா vetri சாரு soori காம்பினேஷன் இடிக்குது, எப்படி வரப்போ தெரியலையே அப்படிதான் நினைச்சு போய் நாங்கள் உட்காந்தோம். ஆனா படம் போக போக தான் தெரியுது சூர்யா அவர்கள் கிட்ட இருந்து எந்த அளவுக்கு டயலாகை வாங்கணும், எந்த அளவுக்கு அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கணும், இது எல்லாத்தையும் ஆணித்தரமா அப்ரப்டா பண்ணிருக்காரு அப்படின்ற விஷயத்த நாங்க புரிஞ்சுக்கிட்டோங்க. vetri சார் அந்த அளவுக்கு சூர்யா அவர்களை பயன்படுத்திருக்காரு. ஏன்னா இது ஒரு மெல்லிசான கோடு மாதிரி தான், எப்படி எப்படி விழுந்துச்சுன்னா அந்த கேரக்டர் மொத்தமா அடிபட்டுரும். நாம ஒரு இடத்துல சூர்யா அவர்கள் இந்த காமெடி பண்ணார் பார்த்தீங்களா, காமெடின்னு சொல்லிட்டு அதை நினைச்சு நாமளே எதுக்குப்பா ஹீரோ வேலை அப்படின்னு நினைச்சிருப்போம். அந்த அளவுக்கு ஒரு மெல்லிசான கோடு இருக்கு. ஆனா கரெக்டா வேலை வாங்கியிருக்காரு vetri சார். பவானி அவர்கள் அப்படிதான், சேத்தன் அவர்கள்கிட்டயும் அப்படிதான், ஜிவிஎம் அவர்கள் கேஷுவலா வந்துட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாருங்க படத்துல. அவருக்கு சில மாஸ் சீன்லாம் வரும் படத்துல. அந்த இடத்துல இளையராஜா சாரோட பிஜிஎம் ஒன்று சேரும். அவர் இப்ப ரிவெஞ்ச் எடுக்கிற மூட்ல ஒன்று வருவாப்ல, அது எதுக்காக ஏன்டெல்லாம் ஸ்பாயில் பண்ண விரும்பல. அந்த மூட்ல அவர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன்று காட்டுவாங்க, சூப்பரா இருக்கும் அந்த இடம். அப்புறம் ஆப்வியஸா விஜய் சேதுபதி அவர்கள், அவர்கிட்ட இருந்தும் எந்த அளவுக்கு நடிப்பை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கியிருக்காரு vetri சார். மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு. சாதாரண ஆளா சினிமாட்டோகிராஃபர் வேல்ராஜ் அவர்கள், அவர் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ண படங்கள் எல்லாமே வேற லெவலில் ஹிட் அடிச்ச படங்கள். இந்த படத்துல ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டீங்கன்னா லைட்டிங். ஆக்சுவலாக ஒரு ஓப்பன் கிரவுண்டில் லைட் பண்ணி ஒர்க் பண்ணுறது வேற, ஷூட் பண்ணுறது வேற. ஆனால் அடர்ந்த காட்டுக்குள்ளே ஷூட் பண்ணுறது பெரிய விஷயம். ஏன்னா ஒரே சீனை ஒரு மணி நேரத்தில் எடுத்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு சீனை எடுக்க ஒரு மணி நேரம் ஆகலாம், ஒரு நாள் ஆகலாம், ரெண்டு நாள் ஆகலாம், எடுத்துகிட்டே போகும். அப்போ அந்த லைட்டிங்கை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணியிருக்கணும். இந்த லைட் ஸ்ட்ரக்சரை கரெக்டாக பிளேஸ் பண்ணால் மட்டும்தான் இதுக்கு சாத்தியம் இருக்குது. அடுத்தடுத்த டிராவல் சீன் போகிறப்பையும் நமக்கு கண்டினியூட்டி மிஸ் ஆகாமல் இருக்கும். இதுக்காக அந்த படக்குழு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த உள்ளூரில் இருக்க மக்கள் இருக்காங்களே அந்த ஷூட் பண்ண இடத்துல, அந்த மக்கள்கிட்ட பேசி அவங்களே வரவழைச்சி இந்த மரத்தோட உச்சியில ஃபுல்லாக லைட்ஸை கட்டியிருக்காங்க. அந்த காட்டில் முக்கியமான இடங்கள்லாம் எங்கெங்க ஷூட் நடக்குதோ அங்கெல்லாம் லைட்டு கட்டிட்டு இருக்காங்க. அந்த லைட்டிங்கை பேஸ் பண்ணி தான் அந்த படத்தை மொத்தமாக எடுத்திருக்காங்க. படம் பார்க்குறப்ப உங்களுக்கு லைட் லீக் ஆகுறது தெரியவே தெரியாதுங்க, அவ்வளோ கனக்கச்சிதமாக லைட்டிங் பண்ணியிருக்காங்க. சினிமோட்டோகிராஃபரோட அந்த ஒரு குறிப்பிட்ட நாலேஜ் இல்லாமல் இந்த லைட்டிங் கூட கனக்கச்சிதமாக வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த லைட்டிங் இந்த அளவு இருக்கவே தான் நமக்கு இன்னும் அந்த படத்தோடு சேர்ந்து ஒன்றிய ஒரு புரிதல் நம்மளுக்கு ஏற்பட்டிருந்துச்சு. இதே ஒளிப்பதிவு செக்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஓடுற விஷயம் என்னன்னா, இப்போ அந்த படத்துல பாக்குறப்ப எல்லாருமே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சேசிங், ஒரு ஹெவியான சேசிங் சீன் ஒன்று வரும். அப்போ எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏப்பா இவங்களே இவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாங்கன்னா கேமராமேன் எப்படிப்பா ஓடி இருப்பாரு, அந்த அவ்வளோ பெரிய கேமரா தூக்கிட்டு இப்படி தாங்க தோணிட்டு இருந்துச்சு. நான் மிகைப்படுத்தி சொல்லலை, அந்த படம் பாருங்க, குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் நல்லா பாருங்க. இந்த சினிமாட்டோகிராஃபர் எந்த அளவு ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்றது அப்பட்டமா தெரியும். அவருக்கு அசிஸ்டன்ஸ் இருந்து கீழே களத்துல இறங்கி இருந்தாலும் அந்த மனுஷன் ஐடியா கொடுத்துட்டு சும்மா ஒதுங்கி நின்றுப்பாரு. யோசிச்சு பாருங்க. இதே ஒளிப்பதிவுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒளிப்பதிவு பத்தி இவ்வளவு நேரம் பேசுறேன்னு நினைக்காதீங்க, அவ்வளோ இருக்கு படத்துல ஒளிப்பதிவு சார்ந்து. வெதருக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கேமராவை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. படத்துல நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல இருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் ஒரே வெதர்ல படம் டிராவல் ஆகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த மேஜிக்கை கிரியேட் பண்றதெல்லாம் வேல்ராஜ் சாரால மட்டும் தான் முடியும் போல இருக்கு.
நாலாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வாழ் பகுதி சித்தரிப்பு. நீங்க மற்ற டைரக்டர்ஸ் படத்தையும் vetri சார் அவர்கள் படத்தையும் பாருங்க, வித்தியாசம் பெருசா தெரியும். அதாவது அந்த லேண்ட்ஸ்கேப் இருக்குல்ல, அந்த கதை மாந்தர்கள் எந்த நிலப்பகுதி சார்ந்து இருக்காங்க, அந்த நிலப்பகுதியை அந்த வாழ் பகுதியை தத்ரூபமா சித்தரிச்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் கேரக்டர்ஸ் அது மேலே ப்ளே பண்ண வைக்கணும். இப்படி பண்ணா மட்டும்தான் மக்களுக்கு நம்பகத்தன்மை ஏற்படும் அப்படின்ற vetri சார் ரொம்ப தீர்க்கமா இருப்பாரு. அதை இந்த படத்துல அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காருன்னு தான் சொல்லணும். படம் பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு ஃபீல் ஏற்படும், நாமளும் இந்த வனவாழ் மக்களோடு சேர்ந்து பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலை நம்மளுக்கே கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு வாழ் பகுதியை அழகா சித்தரிச்சிருக்காரு. அஞ்சாவது முக்கியமான ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சியும் தத்ரூபமா சித்தரிக்கப்பட்டிருக்கும். அதுலயும் ஒரு விசாரணை காட்சி ஒன்று வருங்க. நாங்கள் படம் பார்க்குறப்ப பெண்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த விசாரணை பண்றப்போ ஒரு கர்ப்பிணி பெண்ணு உள்ள இருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட கூட ஈவு இறக்கம் காட்டாம இந்த பியூரோக்ராட்ஸ்லாம் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றத தோல் உரிச்சு காமிச்சிருந்தாரு. அந்த விசாரணை சீக்வன்ஸ்லாம் ஐயோயோ, விசாரணை படத்துல பார்த்துருப்போம் பாருங்க, இன்வெஸ்டிகேஷன் சீக்வன்ஸ், அதை தூக்கி சாப்பிட்ற மாதிரி தான் இந்த சீக்வன்ஸ் அமைச்சிருக்காரு. எந்த அளவு நான் ஸ்ட்ராங்கான மனம் படைச்சோம் அப்படின்னு சொல்றீங்களோ நீங்களாம் போய் படத்தை பாருங்க. அந்த சீக்வன்ஸ் வரப்ப உங்களுக்கே என்னப்பா இப்படிலாம் பாப்பா நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஷாக்கை ஏற்படுத்திடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சீனையுமே தத்ரூபமா வடிவமைச்சிருக்காரு. ஆறாவது ப்ளஸ் பாயிண்ட் கிளைமேக்ஸுங்க. படத்துல நீங்க ஆரம்பத்துல இருந்து ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டிராவல் பண்ணிட்டே வந்திருப்பீங்க. கடைசி தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு பாருங்க அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனு. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு படபடப்பு வரும் பாருங்க. என்ன போகுது, அடுத்து என்ன, அடுத்து என்ன, பிடிச்சிருவாங்களா, பிடிக்க மாட்டாங்க, யார் பிடிக்க போறா, soori பக்கம் என்ன நியாயம் இருக்கு, அந்த விஜய் சேதுபதி கேரக்டர் பக்கம் என்ன நியாயம் இருக்கு, அது இதுன்னு உங்களை அப்படியே யோசிக்க வச்சுட்டே இருப்பாரு. அந்த கிளைமேக்ஸ் முடிஞ்சு அந்த கிரெடிட் போடுவாங்க பாருங்க, எண்டு கிரெடிட். அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு பூம் ஒன்று கிடைக்கும். பா வேற லெவலில் இருக்குல்ல, அது ரோலர் கோஸ்ட்ல போயிட்டு வந்த மாதிரி அந்த ஃபீலை கொடுக்கும். இப்போ ஏற்பட்ட கிளைமேக்ஸ் வடிவமைப்பு இந்த படத்துக்கு பெரிய கை கொடுத்துருக்கு. ஏழாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லனா காண்பிக்கப்பட்ட ஒரு கேரக்டரை சடனா ஒரு சின்ன ஹீரோவா மாற்ற முடியும்பா அப்படின்ற அந்த திரைக்கதை ஜாலம் இருக்குல்ல, அதை வெற்றிமாறன் சார் சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காருங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா அந்த சீனை முழுசா சொல்லி நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. அதாவது ஒரு போலீஸ்காரரை விஜய் சேதுபதி கேரக்டர் கொன்றும். முதல்ல பார்க்குறப்ப நம்மளுக்கு புரியாது, என்னப்பா ஏதோ விஜய் சேதுபதி ஹீரோ மாதிரிலாம் போர்ட்ரே பண்ணாங்க, படம் வரதுக்கு முன்னாடி வில்லனா காட்டுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சில சீக்வன்ஸ் கடந்த பிற்பாடு அந்த போலீஸை எதுக்காக அந்த பெருமாள் கேரக்டர் கொன்னுச்சு அப்படின்னு ஒரு ஃபிளாஷ்பேக் மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகுங்க. அதை பார்க்குறப்ப ஆடியன்ஸு கரெக்டுப்பா, கொன்னது தப்பே இல்லைப்பா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி காமிச்சிருப்பாங்க. ஒரு சீன்ல வில்லனா காண்பிச்ச ஒருத்தரை அடுத்த சீன்ல ஹீரோவா காண்பிக்கிற ஜாலம்னா பெரிய விஷயங்க. vetri சாருக்கு மட்டும்தான் அது கைவந்த கலை போல இருக்கு. எட்டாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா சண்டை காட்சிகள் அவ்வளோ தத்ரூபமாக வடிவமைச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸ் போர்ஷன் ஃபைட் சீன்லாம் வேற லெவலுங்க. soori அவர்கள் பண்ணிருக்க பர்ஃபார்மன்ஸ் இருக்கே கிளைமேக்ஸ் எல்லாம் உயிரை கொடுத்து நடிக்கிற உயிரை கொடுத்து நடிக்கிறேன்னு சொல்லுவாங்களா பொதுவாக நிறைய நடிகர்கள். மனுஷன் உண்மையில அதான் பண்ணியிருக்காரு. இந்த ஐம்பது அறுபது வருஷம் பழமையான ஓட்டு வீடுகள்லாம் இருக்குல்ல, அது மேலே நடக்கிறதே பெரிய கஷ்டமான டாஸ்க்கு. அது மேலே ஓடணும் குதிக்கணும்னா எவ்வளோ பெரிய கஷ்டமான டாஸ்க்காக இருக்கும் யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் மிஸ் ஆனால் காயம் ஹெவியாக விழுந்துரும். அந்த சீக்வன்ஸ் எல்லாம் அந்த சண்டை காட்சிகளை அவ்வளோ சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. ஒன்பதாவது ப்ளஸ் பாயிண்ட் பற்றி சொல்லணும்னா சிங்கிள் ஷாட்ஸ் படத்துல ஒரு இடத்துல மட்டும் இல்லைங்க, அங்கங்க பிளேஸ் ஆகுது. இவ்வளவுக்கு படம் ஆரம்பிச்சதுமே ஓப்பனிங் சீன்ல இருந்து ஒரு சிங்கிள் ஷாட் ஒன்று லென்த்தியா போகும். ஒரு ரயிலை கவிழ்க்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இதுதான் கிளைமேக்ஸ் வரைக்குமே ஒரு கான்வர்சேஷன் மேட்டரா போயிட்டே இருக்கும். அது மாதிரி ரயில் ஒன்று கவிழ்ந்த இடத்துல என்னென்னலாம் சினாரியோஸ் நடக்கும் அப்படின்றத பெரிய ஷாட்டுங்க, லென்த்தி ஷாட்டு, சிங்கிள் ஷாட். ஆனா எங்களுக்கு அப்போன அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல இருந்து ஆரம்பிச்சதுமே vetri சார் நாங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டோம், மனுஷன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாருப்பா, இந்த படத்துலையும் கூஸ் பொம்மை கொடுத்துக்கிட்டே இருக்க போறாருன்னு. அதுதாங்க நடந்துச்சு. எவ்வளோ பெரிய சீக்வன்ஸுங்க அது. அதை அப்படி கொண்டு போயிருக்காங்க. அதுல நிறைய இன்டர் கனெக்ஷன் வேற இருக்கும். இங்க ஒரு கேரக்டர் ஒன்று பொண்ணு, அங்க ஒன்று பொண்ணு, இங்க ஒன்று பொண்ணு, திடீர்னு ஆம்புலன்ஸ் வந்து நிற்கும், ஸ்ட்ரெச்சரில் தூக்கி போட்டு போவாங்க. திரும்பி பார்த்தா கவர்மெண்ட் தரப்புல ஒருத்தர் வருவாரு. ஒரு பக்கம் பியூரோக்ராட்ஸ் தான் பேசிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்படி எல்லாத்தையுமே அந்த ஒரு ஷாட்ல மனுஷன் அப்படி சொல்லியிருப்பாருங்க. இதெல்லாம் ஒரு சில திரைக்கலைஞர்களால் மட்டும்தான் பண்ண முடியும். இதுல இந்த மனுஷன் ஒருத்தர் நினைக்கிறேன். பத்தாவது பிளஸ் பாயிண்ட், ஆடை வடிவமைப்பு. இந்தந்த கேரக்டருக்கு இந்தந்த ஆடை தான் கரெக்டா இருக்கும்னு சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஆடை வடிவமைப்பில் நாம ஒன்றிடுவோம், அவங்க போட்டிருக்க காஸ்டியூம் நாம ஒன்றிடுவோம். அந்த நிலப்பகுதி மக்கள் இப்படிதான் போட்டிருப்பாங்க நாமளே நினைக்கிற அளவுக்கு தான் ஆடை வடிவமைப்பு இருந்துச்சு. பதினோராவது விஷயம் கலர் டோனுங்க. இந்த படத்தோட ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்குமே ஒரே கலர் டோனை கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா vetri சாரோட எல்லா படங்களுக்கும் வர்ற அதே ப்ளஸ் பாயிண்ட் தான். இந்த ஆடியன்ஸ் இருக்காங்களே, காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போய் படம் பார்க்குறாங்க பாருங்க ஆடியன்ஸ், நம்மள மாதிரி நம்மளை அந்த படத்தோடு ஒன்றை வச்சிருவாரு. நமக்கு இருக்கிற எல்லா மற்ற தாட்ஸ்லாம் மறந்துட்டு, வீட்டில் பிரச்சனை இருக்கும், நாளைக்கு என்ன பண்ண போறோம் தெரியாது, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பிரச்சனை, காதலி கூட பிரச்சனை, அதுன்னு ஆயிரத்தெட்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஆனால் vetri சார் படத்தை தேட்டரில் பார்க்குறப்ப எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த கேரக்டர்ஸோட நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதை நான் மிகைப்படுத்தி சொல்லலைங்க, நாங்கள் இன்னைக்கு நேரில் பார்த்தோம். அமர்ந்துட்டு இருக்க சக ஆடியன்ஸ்ல சில பேர் அந்த படத்துல ஏதோ சீன்ல யாரோ ஒரு லேடியை படான்னு பின்னாடி அடிக்கிறாங்க அப்படின்னா அப்ப இவங்க ரியாக்ட் பண்றாங்க, ஐயோ அப்படின்ட்டு. ஏதோ பெரிய ஆளுங்க வயசானவங்களாம் நினைக்காதீங்க, எல்லாமே யூத்து, ஓகேவா? யூத்து வரைக்கும் யோசிக்க வைக்கிறாரு அதான் வெற்றிமாறன் சார் அந்த ஸ்கிரீன் மூலமா. இதை இந்த படத்துல அங்கங்க அந்த எக்ஸ்பிரஷன் எங்களால் பார்க்க முடிஞ்சது. படத்துல கொடுத்த எக்ஸ்பிரஷனை பத்தி பேசல, சக ஆடியன்ஸ் அந்த எக்ஸ்பிரஷனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் தெரியுது இந்த மனுஷன் வேற லெவல் கலைஞர் போல இருக்குன்னு சொல்லிட்டு. பதிமூணாவது முக்கியமான பிளஸ் பாயிண்ட், கடைசி பிளஸ் பாயிண்ட் படத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகார திமிர் இருக்குல்ல, இதை தோல் உரிச்சு காமிச்சிருக்காருங்க. ஒரு சின்ன மன்னிப்பு கேட்காத ஒரு கடைநிலை காவலரை ஒரு ஹையர் அபிஷியல் எப்படி ட்ரீட் பண்ணுவாரு, பாத்ரூம் கழுவுற வரைக்கும் எப்படிலாம் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்றத அப்படி தோல் உரிச்சு காமிச்சிருப்பாரு. இதெல்லாம் நடக்கவே நடக்காதுப்பா அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் பொய். ஏன்னா நாங்கள் எவ்வளோ கான்டென்ட்ஸை ரிசர்ச் பண்ணியிருக்கோம், ரத்தமோ சதியமாக பல ஆஃபீஸர் சொல்லவே கேட்டிருக்கோம் என்னென்னலாம் நடக்கும் உள்ள அப்படின்ட்டு. அது கூட கம்பேர் பண்ணுறப்ப இது தூசு மட்டும்தான். ஆனால் இதை ஸ்க்ரீனில் காட்டுறதுக்கே தனி தைரியம் வேணும். நம்ம vetri சாருக்கு அந்த தைரியம் இருக்குது. ஓகே, இந்த படத்தோட பதிமூணு ப்ளஸ் பாயிண்ட்ஸை பார்த்துட்டோம். அடுத்ததா மைனஸ் பாயிண்ட்ஸ்னு எடுத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் எங்களுக்கு தெரிஞ்சதுங்க. எங்கள் சிற்றறிவுக்கு எட்டின வரைக்கும் இந்த ரெண்டு மைனஸ் பாயிண்ட் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. இது மேபி உங்களுக்கு தப்பாக கூட தெரியலாம், ஏன்பா இதெல்லாம் என்னப்பா மைனஸாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு படத்தை பார்த்து ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் பார்க்கணும் இல்லையா? அதனால தான் இதையே எடுத்து பொது வெளியே கொண்டு வரேன். இல்லை முதல் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காதல் காட்சிகள் வரும் படத்துல, ஆனா தொய்வை லைட்டா ஏற்படுத்துற மாதிரி இருக்கும், சின்னதா லேக் ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். ரொம்பலாம் மிகைப்படுத்தல, லைட்டா லேக் ஏற்படுத்தும். அந்த காதல் காட்சிகளையும் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தாருன்னா படம் இன்னும் அந்த ஸ்பீடு குறையாம வேற லெவலில் இருந்திருக்கும். ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட் எப்படி சொல்றது, ஓகே சொல்லிடுறேன். இளையராஜா சாரோட இசை இருக்குல்ல, இது வெற்றி சாரோட படத்துக்கு பெருசா கை கொடுத்துருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னோட தனிப்பட்ட கருத்து தான் அது. அந்த அளவுக்கு எடுக்கலன்ற மாதிரி தாங்க தோணுச்சு. ஆக்சுவலா எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம vetri சார் அண்ட் ஜிவி பிரகாஷோட காம்பினேஷனை மனசுல வைக்காம நீங்க படம் பார்க்க போனீங்க அப்படின்னா இந்த படத்தோட இசை உங்களுக்கு பிடிச்சிரும். ஆனா அவங்க காம்பினேஷன் இருக்குல்ல, ஜிவி பிளஸ் VetriMaaran, இவங்க காம்பினேஷன்ல இருக்கா மாதிரி மியூசிக் டெப்த் இந்த படத்துல இருக்கும்னு நினைச்சு போனீங்கன்னா ஏமாற்றம் மிஞ்சும். ஏன்னா இளையராஜா சார் தனக்கான பாணியில போட்டிருக்காரு, குறை சொல்லல, அருமையா இருக்கு. ஆனா வெற்றி சாரோட கிரியேஷனுக்கு அந்த இசை பெருசா கை கொடுக்கலையோ அது மட்டும் தாங்க தோணுச்சு. ஏன்னா வெற்றி சாரோட படத்துல வர்ற அந்த பிஜிஎம் இருக்குல்ல, அதுல ஒன்னாதான் நம்ம மனசுல நிற்கும். வெற்றி சாரோட முந்தைய படங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணி பாருங்க. ஏன் பொல்லாதவன் படத்துல அந்த பைக் ஹார்ன் சவுண்ட் இருக்கு பாருங்க, அது இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு படத்துலயும் ஒவ்வொரு பிஜிஎம் நம்ம மனசுல நிற்கும். ஆனா இந்த படத்துல நம்ம மனசுல நிக்கிற மாதிரி ஒரு பெரிய பிஜிஎம், ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துற பிஜிஎம் பெருசா இல்ல. அசுரன் பிஜிஎம்னா அவங்க சொல்லியாங்க தெரியணும், அதெல்லாம் என்ன பவர்ஃபுல்லா இருக்கும். எனக்கு இது மட்டும் தான் ஒரு சின்ன மைனஸா தெரிஞ்சது. ஸோ ஒப்பீடு பண்ணாம இந்த படத்தை நீங்க ரசிச்சீங்கன்னா இசையை கொண்டாடுவீங்க. ஒப்பீடு பண்ணிட்டீங்க அப்படின்னா இசை உங்களுக்கு ஏமாற்றம் தான் அளிக்கும். மக்களே, இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன, மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டையும் சொல்லிடுறேன். இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த டைம்ல ட்ரெய்லர் ஃபுல்லாக ஓடி முடிஞ்ச பிற்பாடு அந்த விடுதலைன்ற டைட்டிலுக்கு மேலே ஒரு திருக்குறள் ஒன்று இடம் முடிச்சிருக்கும். அதை நோட் பண்ணி பார்த்தீங்களா? அந்த திருக்குறள்ல என்ன சொல்லப்பட்டிருந்துச்சோ அதை தான் இப்போ முழு படமாக எடுத்து வச்சிருக்காங்க. அந்த திருக்குறள் என்ன, அதோட பொருள் என்ன அப்படின்றத இப்ப பார்த்துட்டு வந்துருங்க. உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார் அப்படின்ற குறள் தான் அது. பொதுவா திருக்குறள்னு எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அதுக்கு விளக்க உரை எழுதுவாங்க. இந்த பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா பல விளக்கங்கள் இருக்கு. அதுல ரெண்டு முக்கியமான விளக்கத்தை கொடுக்குறேன். அதுல முதல் விளக்கம் என்ன அந்த குறளுக்குன்னு பாத்தீங்கன்னா, பகைவரோட செருக்க ஏளனமா நினைச்சு அவனை அழிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா மூச்சு விடுற நேரத்துக்குள்ள பகைவனால நாம நிச்சயமா அழிக்கப்படுவோம் அப்படின்றது பொருள் ஒண்ணு. ரெண்டாவது அர்த்தம் பார்த்தீங்கன்னா, உயிரோடு இருப்பவர் எல்லாம் உண்மையாக வாழ்பவர் இல்லை, வெளிப்படையாக குற்றம் செய்பவரின் பெருமையை அழிக்கவில்லை என்றால் அப்படின்ற விளக்கம். படம் பார்த்துட்டு இந்த திருக்குறளோட பொருள் தெரிஞ்ச எல்லாருக்குமே நான் சொன்ன விஷயம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரைட்டு. அடுத்த ஒரு முக்கியமான விஷயங்க, ஒரு கிளிம்ஸை இந்த படத்துல பார்க்க முடிஞ்சது. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் முடியுது பார்த்தீங்களா, விடுதலை முடிஞ்சதுமே அடுத்துன்னு சொல்லிட்டு செகண்ட் பார்ட்டுக்கான லீடு மாதிரி ஒரு சில சீக்வன்ஸை காமிப்பாங்க. அதுவே நம்மளுக்கு ஒரு முழு படத்தை பார்த்து திருப்தியை கொடுத்துருது. அந்த அளவுக்கு அந்த கிளிம்ஸை சூப்பராக கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ முதல் பாகத்துக்கு நம்ம வெயிட் பண்ணதுக்கு நல்ல ஒரு விருந்து கிடைச்சிருக்கு. ரெண்டாவது பாகத்துக்கு நம்ம இன்னும் பெருசா வெயிட் பண்ணலாப்பா, வேர்த்தான ஒரு கிரியேஷன் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இந்த கிளிம்சஸ் நமக்கு தெளிவா உணர்த்துதுங்க. அடுத்து என்ன, இந்த விடுதலை முதல் பாகம் சார்ந்த ஒரு தேசிய விருதை இந்த மனுஷனுக்கு அறிவிச்சாங்க அப்படின்னா எல்லாருமே சந்தோஷப்படுவோம். ஏன்னா படம் அவ்வளோ வேர்த்து. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஆணவம் பிடிச்ச அதிகார மையம் இருக்குல்ல, இதுக்கு எதிராக மக்களை விழிக்க செய்வதற்கான ஒரு தரமான படைப்பு இந்த விடுதலை படம். இதை சொல்லும் போதே எங்களுக்கு கூஸ்பம்ப் ஆகுதுங்க. ஏன்னா அந்த படம் கொடுத்த தாக்கம் அந்த அளவுக்கு இருக்கு.
அதில் ஒரு பர்டிகுலர் டயலாக் ஒன்று வரும். இந்த பெருமாள் கேரக்டர் பேசும், இந்த போலீஸ் பெரிய அதிகாரி கேரக்டர் கிட்ட, என்னை நிர்வாணப்படுத்தி உங்க முன்னாடி இப்படி அமர வச்சதுக்கு அப்புறம் தான் நான் சமமானோன்னு தெரியுதா? அதெல்லாம் என்ன டைலாகுங்க, எப்படி யோசிச்சு எழுதிருக்காங்கன்றதெல்லாம் நம்மளால யோசிக்க முடியல, அப்படி யோசிச்சு எழுதிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு டைலாகும் அப்படிதான் இருக்கும் படத்துல. நீங்க அது கேட்ட உடனே புரியாது, அடுத்த சீன் நீங்க டிராவல் பண்ணும்போது முன்னாடி சொன்னதுல ஆமால வேற லெவலில் இருக்கல மீனிங் அப்படின்னு புரியும். இது மாதிரி பல சீக்வன்சஸ் இந்த படத்துல இருக்கு. ஏன்பா அட்லீஸ்ட் சாதாரண ஒரு படம், சினிமா படம், இதை பத்தி இவ்வளோ பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சினிமான்றது ஒரு கருத்தை மக்கள் மத்தியில விதைக்கிறதுல ஆகச்சிறந்த ஆயுதமா பார்க்கப்படுறது. வெறும் அதிகபட்சம் மூணு மணி நேரத்துக்குள்ளேயே ஒரு மனுஷனோட மனநிலையை மாத்துற சக்தி சினிமாவுக்கு இருக்கு. நாம எல்லா படங்களையும் ரிவ்யூ பண்றது கிடையாது, ஒரு சில படங்கள் விதிவிலக்கா வருது பாருங்க, இதெல்லாம் எடுத்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஃபில்டர் பண்ணி படங்களை ரிவ்யூ பண்றது காரணமும் இது மட்டும்தான். இந்த Vetrimaaran sir, Ranjith sir, Mari Selvaraj sir, இது மாதிரி டைரக்டர்ஸ் இருக்காங்களே, அதிகார மையத்தை எதிர்த்து குரல் எழுப்புறவங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரலை ஓங்கி ஒலிக்க செய்றவங்க, சமூக நீதியை நிலைநிறுத்ததுக்கு எவ்வளோ சீக்வன்ஸை உள்ள இன்சர்ட் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை குறையல அப்படின்றதுக்கு இந்த விடுதலை படமும் ஆகச்சிறந்த சான்று. ஏன்னா தேட்டர்ல நாங்க மட்டுமே எழுந்து கிளாப் பண்ணலங்க, ஒட்டுமொத்த தேட்டருமே ஸ்டாண்டிங் அவேஷன் தான். படம் அப்படி கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. இந்த படத்தை எல்லாருமே பார்க்கலாம், அவ்வளோ வேர்த்தான படம், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.